பெண்ணாடம் அருகே வெளியூர் வாசிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியதை ரத்து செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்த நரசிங்கமங்கலம் ஊராட்சியில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் கிராமத்தில் சுமார் 8 ஏக்கர் நிலம் கிராம நத்தமாக உள்ளது. இந்த நிலையில் சேவூர், சிறுமங்கலம், பெண்ணாடம், சோழநகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இடம் இல்லாதவர்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தனர். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த இடம் இல்லாதவர்களுக்கு நரசிங்கமங்கலம் ஊராட்சியில் உள்ள கிராம நத்தத்தில் இடம் வழங்க முடிவு செய்து 207 பட்டா வழங்கியதாக கூறப்படுகிறது. இதில் 5 பட்டாக்கள் மட்டுமே நரசிங்கமங்கலம் ஊராட்சியை சேர்ந்த நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக கூறி வெளியூர்காரர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்ய வலியுறுத்தி ஊர் மக்கள் அனைவரும் விருதாச்சலம் திட்டக்குடி நெடுஞ்சாலையில் இறையூர் பஸ் நிறுத்தத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்த திட்டக்குடி துணை கண்காணிப்பாளர் மோகன் தலைமையிலான போலீசார் மற்றும் திட்டக்குடி வட்டாட்சியர் அந்தோணிராஜ் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை செய்து சாலை மறியல் போராட்டத்தை கலைத்தனர்.